வணக்கம். News18 Tamil Nadu செய்திகளை வழங்குவது நான் மோனிஷா சிவமுருகன். தற்போதைய நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 20 இடங்களில் வெயில் சதமடித்த நிலையில் ஈரோட்டில் 110 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவு. 2 நாட்களுக்கு வெப்ப அலை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்திரி வெயில் இன்று தொடங்குகிறது. 28ஆம் தேதி வரை நீடிக்கும் என்பதால் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என அச்சம். தருமபுரியில் இரண்டாவது நாளாக ஆலங்கட்டி மழை பெய்ததால் மக்கள் உற்சாகம். தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகாவையும் குளிர வைத்த கோடை மழை. தமிழ்நாட்டில் திங்கட்கிழமை வரை 3 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தென்மண்டல வானிலை மைய ஆய்வாளர் பாலச்சந்திரன் அறிவிப்பு. May 7ஆம் தேதி நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர் ஆகிய 6 மாவட்டங்களில் கனமழை பெய்யலாம் எனவும் கணிப்பு. 5 நாள் கொடைக்கானல் பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை திரும்பிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மதுரையிலிருந்து தனி விமானத்தில் சென்னை வந்தார். May 20ஆம் தேதிக்கு பிறகு CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும். CBSE தேர்வு வாரியம் அறிவிப்பு. ரேபரேலி தொகுதியில் போட்டியிட பேரணியாக சென்று வேட்புமனு தாக்கல் செய்த காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி. சுமார் 20 கோடி ரூபாய்க்கு சொத்து இருப்பதாக வேட்புமனுவில் ராகுல் தகவல். அமேதி தொகுதியில் போட்டியிட அச்சப்பட்டு ரேபரேலியில் போட்டியிடுவதாக ராகுல் காந்தி மீது பிரதமர் மோடி விமர்சனம். மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ளாமல் மாநிலங்களவை வழியாக நாடாளுமன்றம் செல்வதாக சோனியா காந்தி மீது குற்றச்சாட்டு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீது தெலுங்கானாவில் வழக்கு பதிவு. தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக காங்கிரஸ் அளித்த புகாரில் காவல்துறை நடவடிக்கை.
மேற்கு வங்கத்தில் எருமை மாட்டில் ஏறி வந்து வேட்புமனு தாக்கல் செய்த சுயேட்சை. குர்மி சமூகத்தினருக்கு பழங்குடியின அந்தஸ்து வழங்க கோரி புரூலியா தொகுதியில் அஜித் பிரசாத் மனு தாக்கல். நாட்டையே உலுக்கிய ஆராய்ச்சி மாணவர் ரோஹித் வெமுலாவின் தற்கொலை வழக்கு மீண்டும் விசாரணை. வழக்கை போலீஸ் முடித்து வைத்ததற்கு எதிராக போராட்டம் நடந்த நிலையில் தெலுங்கானா டிஜிபி திடீர் அறிவிப்பு. தேர்தல் சமயம் என்பதால் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால நிவாரணம் குறித்து யோசனை செய்வதாக உச்சநீதிமன்றம் கருத்து. ஏன் ஜாமீன் வழங்கக்கூடாது என்பதற்கான வாதத்தை May 7ஆம் தேதி வைக்குமாறு அமலாக்கத்துறைக்கு உத்தரவு. வான்கடே மைதானத்தில் நடந்த IPL போட்டியில் 24 ரன்கள் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணி அசத்தல் வெற்றி. முதல் அணியாக பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்தது மும்பை அணி. தமிழ்நாட்டில் கோடை காலத்தின் முக்கிய காலகட்டமான கத்திரி வெயில் இன்று தொடங்கும் நிலையில் நாளை மறுநாள் வரை வெப்ப அலை வீசும் என்று வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் கத்தரி வெயில் தொடங்கும் முன்பே வெயில் வாட்டி வதைத்து வந்தது. அதன்படி தமிழ்நாட்டில் நேற்று 20 இடங்களில் வெயில் சதமடித்தது. அதிகபட்சமாக ஈரோட்டில் 110 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. கரூர், பரமத்தி, வேலூர், திருத்தணியில் 108 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருப்பத்தூரில் 107 டிகிரி, மதுரை நகரத்தில் 106 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் பதிவானது. திருச்சியில் 105 டிகிரியும், சேலம், பாளையங்கோட்டை, தர்மபுரி, சென்னை விமான நிலையம், மதுரை விமான நிலையம் மற்றும் நாமக்கல்லில் 104 டிகிரியும், தஞ்சாவூர் மற்றும் கோவையில் 102 டிகிரி வெப்பமும் பதிவானது. கடலூர், நாகை, காரைக்காலில் 101 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் பதிவானதாகவும், சென்னை நுங்கம்பாக்கம் மற்றும் புதுச்சேரியில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன், வட தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் 2 நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என்று தெரிவித்தார்.
அடுத்த ஒரு 3 நிமிடங்களுக்கு தமிழகத்தின் உள்பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பிலிருந்து 2 முதல் 4 டிகிரி செல்சியஸும், வட உள் தமிழக மாவட்டங்களில் இயல்பை விட 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரையிலும் அதிகமாக பதிவாகக்கூடும். வெப்ப அலையை பொறுத்தவரையில் May 6ஆம் தேதி வரை வட உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை நிலவக்கூடும்.
கோடை மழை இயல்பை விட குறைவாக இருப்பதால் தான் உதகை, கொடைக்கானல் போன்ற மலைப்பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதாக பாலச்சந்திரன் தெரிவித்தார். தொடர்ந்து நியூஸ் 18 தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த பாலச்சந்திரன், கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் தமிழ்நாட்டில் வெப்ப அலை வீச்சு அதிகரித்துள்ளதாக கூறினார்.
கிருஷ்ணகிரி, தருமபுரி, கரூர், ஈரோடு உள்ளிட்ட இந்த பகுதிகளெல்லாம் 10 இடங்களில் 42 டிகிரி செல்சியஸ்க்கு அதிகமாக பதிவாயிருக்கு. அதிகபட்சமாக கரூரில் 44.3 டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. இது இயல்பை விட 7 டிகிரி செல்சியஸ் அதிகம்.
இந்நிலையில் தமிழ்நாட்டில் அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்தரி வெயில் இன்று தொடங்குகிறது. கத்தரி வெயில் வரும் 28ஆம் தேதி வரை நீடிக்கும் என்பதால் வரும் நாட்களில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூரில் வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் மாநகராட்சி சார்பில் முக்கிய சிக்னல்களில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது. இதற்கு வாகன ஓட்டிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
ரொம்ப வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் பரவாயில்ல. இது சிக்னலில் நிற்கிறனால இது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள புதுக்கோட்டை ஊராட்சியில் கால்நடைகள் மற்றும் பறவைகளின் தாகம் தணிக்கும் வகையில் ஊராட்சி மன்றம் சார்பில் 5 இடங்களில் தண்ணீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன.
தர்மபுரியில் இரண்டாவது நாளாக ஆலங்கட்டி மழை பெய்த நிலையில் தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் கோடை மழை மக்களை குளிர்வித்துள்ளது.
தர்மபுரி மாவட்டத்தில் நேற்று 104 டிகிரி வெயில் கொளுத்திய போதும் இரண்டாவது நாளாக ஆலங்கட்டி மழை பெய்தது. அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்மிடி சுற்றுவட்டாரத்தில் ஆலங்கட்டியுடன் பெய்த கோடை மழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டது. செக்காம்பட்டி, கீரைப்பட்டி, கொளகம்பட்டி, எருமையாம்பட்டி, பொம்மிடி உள்ளிட்ட இடங்களில் பலத்த காற்றுடன் கோடை மழை கொட்டி தீர்த்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே சூளகிரி சுற்றுவட்டாரத்தில் இரண்டாவது நாளாக கோடை மழை பெய்தது. இதில் உஸ்தனப்பள்ளி கிராமத்தில் வீசிய சூறைக்காற்றில் 4 மாட்டுக் கொட்டகைகளின் மேற்கூரைகள் காற்றில் பறந்தன. 2 வீடுகளின் மேற்கூரைகள் சரிந்து விழுந்து சேதமடைந்தன.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே தாளவாடி சுற்றுவட்டாரத்தில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. திகினாரை, எரகனஹள்ளி, ஆசனூர், கல்மண்டிபுரம் உள்ளிட்ட இடங்களில் சூறாவளி காற்றுடன் மழை பெய்தது. இதனால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். குளு குளு வாசஸ்தலமான உதகையிலும் 20 நிமிடங்களுக்கு மேலாக பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். வறண்ட புல்வெளிகள் மழை நீரில் பச்சை பசேல் என காட்சியளித்தது. கால்நடைகளும் மழையில் நனைந்தபடி உற்சாகமடைந்தன. திண்டுக்கல் மாவட்டம் பழனி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கோடை வெயில் வாட்டி வதைத்த நிலையில் நேற்று இடியுடன் கூடிய மழை பெய்தது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் கடும் வெயிலால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்ட நிலையில் மாமழை பொழிந்து வெப்பத்தை தணித்தது. பெங்களூரு புறநகர் பகுதியான கங்காலு கிராமத்தில் மழை பெய்ய தொடங்கியவுடன் வேப்பமரத்தடியில் ஆடுகளுடன் ஒதுங்கி நின்ற பெண் மீது மின்னல் தாக்கியதில் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் மேய்ச்சலுக்காக கொண்டு சென்ற 20 ஆடுகளும் மின்னலுக்கு பலியாகின. ஆந்திர மாநிலம் திருப்பதி திருமலையில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையால் மலைப்பாதையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனிடையே தமிழ்நாடு புதுச்சேரியில் 6ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு மிதமான மழை தொடரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக ஓரிரு இடங்களில் மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று வரும் 7ஆம் தேதி நீலகிரி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஈரோடு, திருப்பத்தூர், வேலூர் ஆகிய 6 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தான் அரசியலுக்கு வர வேண்டும் என்று எந்த கட்சியும் இதுவரை தன்னிடம் கேட்கவில்லை என்றும், அப்படி கேட்டால் தனது திட்டம் என்ன என்பது குறித்தும் நடிகை ஜோதிகா விளக்கமளித்துள்ளார்.
12th standard में श्री को 98% आए हैं सर।